ஹாய் வாங்க பலாக்கொட்டைக்கு பலாக்கொட்டை குருமாவுக்கு இது என்ன குருமாவும் யூஸ் பண்ணலாம், குழம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த பலாக்கொட்டை வித்தியாசமானது. இது வரைக்கும் யாரும் செஞ்சு சாப்பிடாத ஒன்று செய்யலாம் வாங்க. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். ஒரு ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி, சின்ன பிள்ளைங்க மூணு பேர், பெரியவங்க ரெண்டு பேர், அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பத்து பல் எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம், தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், தக்காளி ஒரு மூணு தக்காளி வைங்க. நான் வில்லேஜ் வீட்டில் இருக்கனால தக்காளியே வரல. சோம்பு நான் கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் சோம்பு அதில் கம்மியாக இருக்கும். சோம்பு இதில் வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையானதெல்லாம் இதுதான். பாருங்கள், பலாக்கொட்டை இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு ஒரு இந்த இந்த கொட்டை ஃபுல்லாக செய்ய போகிறேன். குக்கரில் வச்சு ஒரு இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு விசில் விடணும். வெந்த பின்னாடி இந்த கொட்டையெல்லாம் உரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் தாளித்து இதை இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு தட்டிட்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு, இல்லை எல்லாம் கறி குழம்பு மாதிரியே தான், அப்படியே கறி குழம்பு மெத்தேட் தான். கறிக்கு பதிலாக இந்த பலாக்கொட்டை போட்டு செய்ய போகிறோம், அவ்வளோதான். வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலாம். வித்தியாசமாக யாரும் சாப்பிடாத மாதிரி நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க இப்போ இந்த பலாக்கொட்டையை கழுவி குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் விடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த தேங்காயோட உங்களுக்கு விருப்பம்னா ஒரு அஞ்சு பொட்டுக்கடலை உடச்சக்கடலை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் தேங்காயவே அரைச்சிக்கோங்க. ஹாய் வாங்க, காலை வணக்கம். ஈஸ்வரி விலாக் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம்னு பார்க்கலாம். சூப்பர் ப்ரோக்ராம். பலா பழத்துலேருந்து ஒன்று எடுத்து இன்றைக்கி குருமா குழம்பு ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க புது விதமாக இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு டிஷ்ஷு செய்யலாம். பாருங்கள், வானல் வச்சாச்சு. நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. கட்டாயம் கருவேப்பிலை போடுங்க. நான் வந்து நாலு நாள் ஆகுது ஊருக்கு, இது வரைக்கும் காய்கறி வண்டியே வரல. ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு வண்டி வரும். எல்லாம் விலை அதிகங்கிறனால வரல. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா செவந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு, இஞ்சி ஒரு கீழ் வச்சுருக்கேன். இல்லை தக்காளி வண்டி வரும்ன்ட்டு நான் எல்லாமே ஒரு நாளுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுட்டீங்க, நீங்கள் மூணு தக்காளி அரைச்சிக்கோங்க. விடணும். உப்பு தேவைக்கேற்ற அளவு போட்டுட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்து ஆற வச்சு பாருங்க, எல்லாம் இந்த தோல் ஃபுல்லாக உரிச்சிடணும். ஒரு தோல் கூட இருக்கக்கூடாது. ஃபுல்லாக உரிச்சாச்சு. இந்த மாதிரி குக்கரில் உரிச்சிட்டு பாருங்க, எல்லாம் ஒரு தோல் விடாத ஃபுல்லாக எடுத்துட்டேன். நீங்கள் முழுசும் போடலாம். நான் இப்போ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட போகிறேன். முழுசும் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு முப்பது கொட்டைக்கு மேலே இருக்கும். சும்மா காலையில் டிஃபனுக்கு மட்டும் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலான்னு. மீன் தான் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். இப்போ இதெல்லாம் நம்ம கத்தியில் இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதிலே போட்டுக்கலாம். நல்லா வெந்துடணும் கொட்டை. ஏன்னா இந்த மசாலே போட்டால் தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிடணும். நீங்கள் காரம் ஏற்றுறதே போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுட்டேன். இந்த ஸ்பூனில் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் கறி மசாலா. நான் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சிக்கன் நல்லா இதில் வேகணும். இந்த மசாலையே நல்லா இந்த கொட்டை வெந்துருச்சு, இருந்தாலும் அந்த எசன்ஸ் எல்லாம் ஊறணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க, பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம பெல்லா கொட்டை வேகிறதுக்கும் போடணும், அதனால் போட்டிருக்கேன். வேகட்டும் நல்லா. பாருங்கள், இந்த தோல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் ஒரு லைக் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் வாங்க, சூப்பராக வித்தியாசமாக செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. நிறையா போட்டிங்கன்னா ஒரு நாலு டம்ளர் தண்ணி கூட ஊற்றுங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த கொட்டை அதுலேயே வெந்ததுன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குச்சுன்னா. இப்போ பாருங்கள், தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சி அரைச்சிட்டேன். நான் கொஞ்சம் லைட்டாக பொட்டுக்கல்ல வச்சுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா பொட்டுக்கல்ல வச்சுக்கோங்க, உடச்சக்கல்ல. நான் நான் லைட்டாக வச்சுட்டேன். அரை மூடி தேங்காய் ரெடி. குருமா பெலா கொட்டை குருமா ரெடி. பலாப்பழம் கொட்டை குருமா ரெடி. மாதிரி இருக்குங்க. வாங்க, சூப்பராக பலாப்பழம் கொட்டை குழம்பு, தோசை, சாதத்துக்கும் சாப்பிட்லாம். வாங்க, சூப்பராக காலையில் டிஃபன் சாப்பிட்லாம்.